பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே, அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். உங்களுடைய ஜோதிடர் இளமுரு குமரன் சித்திரை மாதத்துக்கு உண்டான பலன்களை துலாம் ராசிக்கு பார்ப்போம். துளாராசி நேயர்களே, உங்களுக்கு சித்திரை மாதம் ஐந்தில் சனி, ஆறில் ராகு, பன்னெண்டில் கேது, இரண்டு வாரம் சித்திரை இரண்டு வாரம் கழித்து குரு பெயர்ச்சி, மூணு ஆறு குடையவன் எட்டாம் இடத்தில் மறையப்பெற்று குடும்பஸ்தானத்தை இரண்டாம் இடத்தை பார்ப்பதும், பன்னெண்டாம் இடத்தை அயனஸ்தானத்தை பார்ப்பதும், நான்காம் இடத்தை சுகஸ்தானத்தை பார்ப்பதும் நல்ல வேலையில் நல்ல முன்னேற்றங்களும் பதவி உயர்வும் உண்டாகும். வேலையில் இருக்கும் பெண்களுக்கு இடமாற்றங்களும் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். திருமணம் முடியாதவர்களுக்கு இரண்டாம் இடத்தை குடும்பஸ்தானத்தை பார்ப்பது திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய யோகத்தையும் அதற்குண்டான பேச்சுவார்த்தையும் அமையக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்தும். துலாம் ராசிக்கு சுயதொழில் புரிபவர்கள் நல்ல மேன்மைகளையும் நல்ல பொருளாதார முன்னேற்றத்தையும், ஒரு சிலருக்கு வீடு வாசல் கட்டக்கூடிய யோகமும் இடம்பொருள் வாங்கக்கூடிய யோகமும், படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய அமைப்பும், ப உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல வெளியூர் சென்று படிக்கக்கூடியதும் அல்லது வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும் அமை அமைப்பாக அமையப்போகிறது. துலாம் ராசிக்காரர்கள் ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய அமைப்பும், வெகு நாட்கள் குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த வருஷம் குழந்தை கிடைக்கக்கூடிய யோகமும் ஏற்படுத்தும். அரசு சார்ந்து உள்ளவர்களுக்கு அதில் இடமாற்றமும் அதில் பதவி உயர்வுகளையும் ஏற்படக்கூடிய அமைப்பும், ஆறில் ராகு இருப்பது ரசாயனத்துறையில் சம்மந்தப்பட்ட இருப்பவர்களுக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றமும், எலக்ட்ரிக்கல் மோட்டார் வாகனம் சம்மந்தப்பட்ட துறை துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும், சுயதொழில் வியாபாரம் பார்ப்பவர்களுக்கு நல்ல எதிர்காலத்தையும், இரும்பு சம்மந்தப்பட்ட உருக்கு ஆலையில் சம்மந்தப்பட்ட வேலை பார்ப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களும், அதை சார்ந்து தொழில் புரிபவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல உயர்வையும் உண்டாக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துளாராசிக்காரர்கள் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடும், சனிக்கிழமை பைரவர் வழிபாடு பண்ணுவதும் வெகு முன்னேற்றமான மாதமாக சித்திரை மாதம் அமையப் போகிறது. வாழ்க வளமுடன்.